Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிட்டு நம்மளுடைய காவேரி இருக்காங்க. சாரதா வந்து என்னாச்சுடி காவேரி, காலையில் அவ்வளோ சந்தோஷமாக ஹாப்பியாக போனால் இப்போ வந்து இப்படி உட்காந்துட்டு இருக்கா, என்னடி ஆச்சு உனக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு எதுவுமே பதில் சொல்லாமல் அமைதியாகவே உட்காந்துட்டு இருக்காங்க நம்மளுடைய காவேரி. கங்கா வந்து என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. யாரோ கண்ணுப்பட்ட மாதிரி நடந்துருச்சு என் பொண்ணுக்கு, என்னடி ஆச்சு நல்லா கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு திடீர்னு அப்பாவுடைய ஞாபகம் வந்துடுச்சுமா, அதனால தான் வேற எதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து சமாதானம் பண்ணிட்டு கிளம்பி போறாங்க. உடனே சாரதா விஜய்க்கு வந்து கால் பண்றாங்க. தம்பி அவ நல்லா தான் இருந்தா, காலையில கூட வந்து நல்லா பேசிட்டு போனா, திடீர்னு அவளுக்கு என்னாச்சுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே விஜய் வந்து என்ன எல்லாருமே ஒவ்வொரு மாதிரி பேசுறாங்க, அப்படி ராகினி என்னதான் பண்ணா எதுவுமே தெரியலையே, முதல்ல நம்ம ராகினிக்கு கால் பண்ணலாம்னு சொல்லிட்டு ராகினிக்கு கால் பண்ணி என்னுடைய காவேரியை நீ என்ன பண்ண, அவ ரொம்பவே மூட் அவுட்டா இருக்கா, அப்படி இருந்து அவளை நான் பார்த்ததே கிடையாது, ஒருவேளை அவளை மட்டும் ஏதாவது நீ டார்ச்சர் பண்ணினா கண்டிப்பாக நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவமாக வந்து விஜய் பேசுகிறாங்க. உடனே ராகினி கண்டிப்பாக அது உங்களுக்கு சர்ப்ரைஸாக தான் இருக்கும், நீங்கள் காவேரி கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, என் வாயால் அதை சொல்கிறத விட காவேரி சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு அது பிடிக்கும். காவேரிக்கும் அந்த விஷயம் தெரியும், அதனால நீங்கள் எதா இருந்தாலும் நீங்கள் காவேரியை கேட்டுக்கோங்கன்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. ராகினி சொன்னதை கேட்டு விஜய் பயங்கர கோவத்தில் இருக்காங்க. ஒருவேளை வெண்ணிலாவை பற்றின விஷயம் வந்து தெரிஞ்சிடுச்சுன்னா விஜய் என்ன ரியாக்ட் பண்ண போகிறாங்கிறது வர போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.